திட்டக்குடி நகராட்சியில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு சேதமடைந்த பள்ளம், மக்கள் விழுந்து செல்லும் அவலம், நகராட்சி அலட்சியம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி நகராட்சி அலுவலகம் பின்புறம் மழைநீர் சேகரிப்பு குழாய் அமைக்கப்பட்ட தொட்டி சேதமடைந்து திறந்து 3 நாட்களாக உள்ளது. இதனால் அவ்வழியாக செல்லும் பாதசாரிகள் மற்றும் மக்கள் தினம் தினம் மழைநீர் சேகரிப்பு பள்ளத்தில் விழுந்து செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளது. சிலர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். அப்பகுதி மக்கள் நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டி வருகின்றனர். மேலும் நகராட்சியில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு உருவாக்குவதில் அதை பராமரிப்பதிலும் அதிகாரிகள் அலட்சியமாக உள்ளதால் மழை தண்ணீரை சேகரிக்க முடியாத நிலை உள்ளது. தமிழக அரசும் இதை கண்டுகொள்ளவில்லை. சேதமடைந்த மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை சீர் செய்வதோடு வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.